Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வார்த்தை சொல்லுகிற காரியங்களை கூர்ந்து கவனிப்போம். இன்றைக்கு தேவன் விதித்திருக்கிற அந்த கோடு, the line God has drawn, அதை செய்கிற பொழுது நம்முடைய வழிகள் எல்லாம் லகுவாய் மாறுகிறது. ஒருவேளை நீங்க என் பாரம் எல்லாம் விலகணும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் இருக்கலாம். We may pray that all our burdens to rolled away. நல்லதுதான். ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? When you surrender yourself, when you commit yourself to the Lord, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஏற்புடையதாய், within the frame of God's, தேவனுடைய அந்த வரைபடத்துக்குள்ளே ஒப்புவிக்கப்படுகிற பொழுது, அதோடு மட்டுமல்ல, when you trust God, தேவனை நம்பியிருக்கிற பொழுது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை நாம இதை செய்யாத நம்ம எதை தேவன் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தாலும் அது சாத்தியமற்றது. காரணம், it is the law of the Bible. உன்னை தேவனுக்கு ஒப்புவி, உன்னுடைய காரியங்களை ஒப்புவி, பின்னாடி தேவன் அதை பார்த்து கொள்ளுவார். தேவன் என்ன செய்வார்? ஏசப்பா என்ன செய்வார்? உங்க பாரம் விலகணுமா? அவர் பாரத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த பாரத்திலிருந்து விடுதலை ஆவதற்கு, அந்த பாரம் எடுபட்டு போவதற்கான வழிகளை உங்களுக்கே சொல்லி தருவார். அது எப்போ கிடைக்கும்? உங்களை தேவனுக்கு சமர்ப்பிக்கிற பொழுது. When you commit to the Lord, commit your life to the Lord, உங்களை ஒப்புவிக்கிற பொழுது தேவன் அதை உங்களுக்கு விலக செய்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் பதினாறு மூன்றிலே வாசிக்கிறோம், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். தேவனுக்கு உங்களை ஒப்புவிக்கிற பொழுது, உங்க வாழ்க்கையே தேவனுக்கு ஒப்புவிக்கிற பொழுது, at hundred percent surrender to God, rest of the things God takes care of. மீதியானவைகளை தேவன் கவனித்துக் கொள்ளுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேண்டுமா? ஒரு பெரிய விடுதலை வேண்டும், பாரெல்லாம் விலக வேண்டும், சுகமாக வேண்டுமா? கவலையே படாதீங்க. உங்க வழிகளை தேவனுக்கு ஒப்புவியுங்கள்.
மீதியானதை கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களை வைத்தே அவைகளிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகளை, காரியங்களை உங்களுக்கு சொல்லித் தருவார். உங்களை வழி நடத்துவார், வழிகளை உண்டாக்குவார். ஆமென். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, எங்களுடைய வழிகளை உறுதிப்படுத்துகிறவரே, எங்களுடைய யோசனைகளை வாய்க்க செய்கிற தேவனே, நாங்கள் உமக்கு எங்களை சமர்ப்பித்து கொள்ளுகிற மனதை, உணர்வை, வாஞ்சைகளை, ஆத்துமாவை, ஆவியை, சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்கும் அதிகாரத்துக்கும் தேவனுடைய மகிமையான பிரசன்னத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை உமக்கு ஒப்புவித்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய பரிசுத்தமான நாமம் உயர்த்தப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.